எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான வித்தியாசமான தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். நம்ம சேனலில் வந்து நிறையா தக்காளி சாதம் போட்டிருக்கேன். இது வந்து அதை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து மறுபடியும் மறுபடியும் பிடிக்கும். ஏன்னா இப்போல்லாம் ஸ்கூலெல்லாம் தொடங்கிட்டாங்க. ஒரே மாதிரி சாதம் செஞ்சு கொடுக்குறத விட பசங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்டுங்களோட சாப்பிடும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ருசியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி விதத்தில் தான் ஒரு அருமையான தக்காளி சாதம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு தக்காளி சாதம் செய்யறதுக்கு ஒரு துண்டு பட்டை, மூணு லவங்கம், இஞ்சி ஒரு துண்டு, ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு, சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் இவ்வளோ எடுத்துக்கிட்டேன். இதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைக்க வேணாம். இப்போ நம்ம தக்காளியும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் கலருக்காக மூணு காஷ்மீர் மிளகாய் வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். இந்த மிளகாவை சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி வந்து அரைச்சிக்கலாம். இப்போ கட் பண்ணி போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியும் இந்த மிளகாவும் சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம காஷ்மீர் மிளகாய் சேர்த்ததுனால தக்காளியும் ரெட்டாக இருந்ததுனால பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குது. தக்காளி சாதமே பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். ரெண்டு பேருக்குன்றதுனால நான் ஒரே ஒரு டம்ளர் தான் எடுத்தேன். இந்த டம்ளருக்கு தான் தேவையான அளவுக்கு நான் மசால் பூண்டு, இஞ்சி, பட்டை லவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டேன். தக்காளி மூணு தக்காளி வந்து அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் அதிகப்படியாக செய்யறதா இருந்தால் எல்லாமே வந்து அதிகப்படுத்திக்கங்க. நான் இந்த சின்ன டம்ளருக்காக ஒரே ஒரு டம்ளருக்காக தான் இந்த அளவு கரெக்டாக எடுத்திருக்கேன் நான்.
சரி, அந்த ஒரே ஒரு டம்ளருக்காக என்ன எடுத்து என்ன பண்ண?
பாருங்களேன், ஒரே டம்ளர் ஒரே டம்ளருன்னு சொன்னேன்னா நான் அரிசின்னு சொல்கிறத மறந்துட்டேங்க. அதனால் ஒரே டம்ளர் என்ன ஒரே டம்ளர் என்ன ஒரு டம்ளர் அரிசிக்கு தேவையான தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேங்க.
ஆ, நீ வெறும் வெறும் டம்ளரை காட்டி ஒரே டம்ளர்ல எடுத்துட்ட, ஒரே டம்ளர்ல எடுத்துட்ட, நான் என்னன்னு சொல்லலையே ஒரே டம்ளர்லன்னு.
இப்போ சொல்லிட்டேன். ஆமாம், அரிசி தாங்க. நம்ம நார்மலாக சாப்பாடு செய்கிற அதே அரிசி தான் நான் எடுத்துக்கிட்டேன் தக்காளி சாதத்துக்கு. போன வீடியோவில் வந்து நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்க்குறீங்கம்மா அப்படின்னுங்க. அதுக்கு வந்து நான் கமெண்ட்டும் பண்ணியிருந்தேன். சிலதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தாதாங்க நல்லாயிருக்கும். சிலதுக்கு வந்து எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் தாளிக்கிறோம், கீரை குழம்பு தாளிக்கிறோம், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் சட்னிக்கெலாம். இப்போ தக்காளி சாதத்துக்கு இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து வதங்கினா கொஞ்சம் வந்து எண்ணெய் அதிகம் தான் சேர்க்கணும். ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம பட்டை லவங்கெல்லாம் வந்து அரைச்சதுனால இப்போ தாளிப்புக்கு வந்து பிரியாணி இலை சின்னதாக ஒரு ரெண்டு, ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகம் மட்டும் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட இஞ்சி பூண்டு பட்டை லவங்கத்தை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. நான் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன், இதையும் சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். இது சின்ன சின்ன தக்காளின்றதுனால ரெண்டு எடுத்துக்கிட்டேன். இது கூடவே நம்ம அரைச்ச தக்காளியும் காஷ்மீர் மிளகாவும் இது ரெண்டும் வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த விழுதெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், நம்ம காஷ்மீர் மிளகாய் சேர்த்ததுனால காரம் வந்து கம்மியாக இருக்கும். கொஞ்சமாக காரம் ஒரு கால் ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்றேன். கலந்து கொடுத்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த தக்காளி மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி நல்லா கெட்டியாக வரணும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போட மறந்துட்டேங்க நான். இப்படி தான் பேசும்போது பேசிக்கினே இருக்கும்போது ஏதாவது ஒன்று மறந்துடுறேன்னா அதுக்கே திட்டுவார் இவர். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இப்போயே சேர்த்துடலாங்க. நம்ம ஃபஸ்ட்டே கருவேப்பிலை சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன் இல்லையா, இதை வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து நல்லா ஊற வச்சு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம்லாம் பாருங்கள் இப்படியே முழுசாகவே இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த சாதத்துக்கு வந்து வெங்காயம் வந்து வெங்காயத்தோடு நம்ம சாதம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடுங்க. நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு வைக்கணும்னா வச்சுங்க. அதாவது கொஞ்சம் உதிர் உதிராக இருக்கணும், சாதம் வந்து ரொம்ப குழஞ்சி இருக்கக்கூடாதுன்னா ஒன்றுக்கு ரெண்டு வந்து தண்ணி வச்சுங்க. ஒரு டம்ளர் அரிசின்னா ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சும் கரெக்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் வந்து நல்லா குழஞ்சி வெந்திருந்தால் தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு இதுவும் வந்து பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி எடுத்து அதே டம்ளரில் நான் மூணு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு மூணு விசில் வந்தவொடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ குக்கர் மூடி எடுத்துக்கலாம்.
சாதம் வந்து நல்லா குழஞ்சி வேணுன்றதுனால நான் மூணு டம்ளர் வச்சேன். நீங்கள் வந்து சாதம் வந்து நல்லா உதிர் உதிராக வேணும் அப்படின்னீங்கன்னா ரெண்டு டம்ளர் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு சுட சுட சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும் தக்காளி சாதம். நீங்கள் இந்த தக்காளி சாதத்துக்கு சுட்ட அப்பளம் வச்சுங்க, அப்படி இல்லைன்னா ஆம்லேட்டு, பொடி மாசு எது ஒன்றா சாப்பிட்லாம். நாங்கள் வந்து இப்போ தான் கொஞ்சோண்டு உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணனாலும் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப சிம்பிளாக லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து காலையில் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மதியம் வரைக்கும் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி சாதம் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. சின்னதாக ஒரு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். முட்டை பொடி மாசுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. நாலு முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன் இருக்கிற முட்டையை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் முட்டை நல்லா வேகட்டும். இறக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். முட்டை பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டை பொடி மாசு நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.